நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை மனதளவில் உறுதியாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய Makara Rasi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய 6 மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும்? இது வரைக்கும் சனி திசை, குரு திசை, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி இதையெல்லாம் பார்த்தோம். அந்த ஒவ்வொரு திசை வர்ற போதும் நமக்கு எப்படி இருக்கும், இது ஒரு வித்தியாசமான பார்வையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாத பலன்கள் பார்த்தோம், வருட பலன்கள் பார்த்தோம். இப்போ நமக்கு நடக்கக்கூடிய திசையில் இந்த 6 மாதங்கள் எதிர்வரக்கூடிய சனி இருக்கக்கூடிய 6 மாதங்கள். ஏன்னா சனி மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதியானவன், நமக்கு 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடியவன், ஏழாம் நாட்டு சனியினுடைய கடைசி பாதத்தில் இருக்கக்கூடியவன். நாம இந்த ஏழாம் நாட்டு சனியில் நமக்கு ஏதாவது செஞ்சுட்டு போவோம்னா நல்லது நடக்குமா இந்த 6 மாசத்துல அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடியவர்களுக்கு நமக்கு என்ன திசை நடக்கிறது, இந்த திசை இந்த சனிக்கு எப்படி இருக்கும்? சப்போஸ் உத்திராட நட்சத்திரம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ராகு திசையோ குரு திசையோ நடக்கக்கூடியவர்கள் தான். ஏன்னா மனுஷன்னாலும் எதிர்பார்ப்பு தான். 25லேருந்து 65 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய நமக்கு நம்முடைய திசையை நடக்கக்கூடியது இந்த குரு திசையோ அல்லது சனி திசையோ, அதற்கு இந்த ஏழாம் நாட்டு சனி இருக்கக்கூடிய கடைசி 6 மாதத்தில் நமக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா அடுத்த மார்ச் மாதத்துலேருந்து சனியினுடைய பெயர்ச்சி நடக்கிறது. சனி விலகி போயிடு, ஏழு நாட்டு சனிலேருந்து விலக்கு இருக்கு நமக்கு. இதற்கு இந்த 6 மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். அதுதான் வித்தியாசமான பார்வை. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்திகை உத்திராடம் சூரியனுடைய காலில் பிறந்தவர்கள் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 17 3 20 வயசுலேருந்து நமக்கு ராகு திசை ஆரம்பிச்சிருக்கோம் அப்ராக்சிமேட்டாக. ஸோ 18 வருஷம் 35 வயசு வரைக்கும் ராகு திசை இருக்கலாம் பல பேருக்கு. இந்த ராகு திசையில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா ராகு நமக்கு 3ஆம் வீட்டில் இருக்கிறான், ராகு நம்மை பார்த்து கொண்டே வர இருக்கிறான். இந்த ராகு சனி ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்திருக்கும் அந்த 2 வருட காலங்களில், 1.5 வருடம் எஸ்பெஷலி.
அடுத்த 6 மாதம் இந்த ஆட்டம் ஓட்டமாக இருக்குமா, எப்படி இருக்கும்? ஏன்னா சனி போகச்சே பாத சனியாக கொடுத்து விட்டு செல்வது, அதுவும் கொஞ்சம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால சொந்த வீட்டிலேருந்து வெளில போச்சே இருக்கிறவனுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு போகிறதுங்கிறது சனியினுடைய இதுவாக இருக்கும். ராகுனுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் குத்திண்டே அதை செய்ய விடாமல் தடுத்துண்டே சனியே நல்லது செய்கிறது ரொம்ப சொல்பம். அதுலேயும் ராகு பார்த்துட்டே இருந்தான்னா எங்கேருந்து நல்லது நடந்திருக்கும்? நமக்கு நடந்திருக்கவே நடந்திருக்காது. அலைச்சலும் அலைக்கழிப்பும் ஓட்டமும் இப்படி தான் நம்ம வாழ்க்கையை ஓடி இருக்கு கடந்த 5 வருஷமாகவே. இந்த 6 மாதம் 2025 நிச்சயமாக ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்கக்கூடியதாகத்தான் நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால் இந்த 6 மாதம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் எப்படி இருக்கும் சார்? ராகு திசையில் இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதுவே உத்திராட நட்சத்திரம் குருவனுடைய திசையில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா குரு நமக்கு 12க்கும் 3க்கும் உடையவன் இப்போது 5இல் அமர்ந்து கொண்டிருக்கிறான். லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறான். 11வது பார்வையாக 11ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை, மகர ராசி லக்னத்தையும் குருவனுடைய பார்வை அமைந்திருக்கிறது. லக்னத்திற்கும் 9ஆம் பார்வையை பார்த்து கொண்டிருக்கார். அதனால குரு தசை நடப்பவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இந்த 6 மாதங்கள் சனி விட்டுட்டு போகிற போது குருவினுடைய பார்வை இருக்கு. அதனால நிச்சயமாக நம்பலாம், அடுத்த 6 மாதங்கள் நமக்கு ரிலீஃப் நிச்சயமாக இருக்கும். இந்த 24 கடைசி 25 ஆரம்பம் குரு தசை இருப்பவர்களுக்கு, உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ஒரு ரிலீஃப், நிச்சய ஒரு நல்லது நடக்கும். சார் நல்லது நடக்கும்னா எப்படி நடக்கும்? ஏன்னா இப்போ நம்ம நினச்சிட்டு இருப்போம் ஒரு ப்ரமோஷன் வரணும்னு வரும், ஒரு போனஸ் நம்ம ஒரு 10,000 ரூபா போனஸ் எதிர்பார்த்தோம்னா 15,000 ரூபா வரும். 40,000 ரூபா எதிர்பார்த்தோம்னா 50,000 ரூபா போனஸ் வரும். நல்ல போனஸ் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஒரு வெளிநாடு செல்லணும்னு அப்ளிகேஷன் போட்டோம்னா அதுக்கு ஆர்டர் வரும். விசா வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. யாராக இருந்தாலும் பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் ப்ரொமோஷனில் வெளிநாடு போனாலும் இப்போ இந்த ஐடி கம்பெனிலாம் அனுப்புகிறாங்கல்ல, ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இருக்கிறது இந்த 6 மாதத்தில் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. கை மேலே வந்துரும்னே நான் சொல்ல மாட்டேன், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்முடைய முயற்சி அதில் இருக்குது. அடுத்தது கடவுளுடைய கிருபை, நம்ம எந்த அளவுக்கு அதற்கான எத்தனங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறதும் இருக்குது. இது குரு திசை இருப்பவர்களுக்கு. கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா சனி திசை, சனியனுடைய வீட்டில் தான் இருக்கும், சனியனுடைய 7 நாட் சனியில் இருக்கும். சனி திசையும் நமக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்னு நீங்களே ஊகிச்சுக்கோங்க.
ஆனாலும் 20, 18, 38, கிட்டத்தட்ட 38 மட்டும் 48, 50 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த சனி திசை நமக்கு வருது. இந்த கடைசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரிலீஃபை கொடுத்துட்டு தான் அந்த சனி போவார். இந்த 6 மாதத்தில் சனி திசையில் இருப்பவர்களுக்கு சனி போகும்போது ஏழரை நாட்டு சனி நல்ல லாபத்தை கொடுத்து விட்டு தான் சொல்கிறார். பிஸ்னஸ்காரர்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும் சார். 24 கடைசி என்பது நமக்கு நிச்சயமாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியவராகத்தான் இந்த சனி திசை நமக்கு அமைந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இந்த சனியினுடைய 6 மாதங்கள் நமக்கு நல்லதொரு விஷயத்தை ஏற்றத்தையும் தந்துவிட்டுத்தான் செல்வார். நல்ல லாபம் தரக்கூடியதாக இருக்கும். குருவனுடைய பார்வை நமக்கு 7ஆம் பார்வை நம்முடைய 11ஆம் வீட்டுக்கு இருக்கு. அதனாலையும் நல்ல லாபம் இருக்கும். ஆனாலும் ராகு பார்வை இருக்கிறதுனால, 3ஆம் பார்வையாக ராகுவனுடைய பார்வை இருக்கிறதுனால சின்ன சின்ன தடங்கள் வரும். அந்த தடங்கள் நமக்கு சரியாகிவிடும். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரத்தில் எஸ்பெஷலி ராகு திசை வர்றது 18, 25, 3, 28 வயசு, 30 வயசுக்குள்ளே ராகு திசை முடிஞ்சு போயிடும் சார். இந்த ராகு திசையில் நம்மளுக்கு கொஞ்சம் இழுத்துட்டே போகும். கல்யாணம் ஆகிறதோ குழந்தை பிறக்கிறதோ எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரெச்சடாக தான் இருக்கும். அது எல்லாமே இந்த குரு திசையில் நமக்கு சாத்தியமாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஆனாலும் இப்போ நடக்கிறது ஏழை நாட்டு சனி, லாஸ்ட் லெக்கில் சனி இருக்கார். ரோஹிணி அஸ்தம் திருவோணம் நம்ம பிறந்தது சந்திரனுடைய காலில் பிறந்திருக்கோம். அந்த சந்திரன் நமக்கு 7ஆம் வீட்டுக்குடையவனாக இருக்கிறான். அதனால் சந்திரன் ஸ்ட்ராங்காக இருந்தார்னா ஒருத்தருக்கு நிச்சயமாக இந்த சனி திசை ஒன்றுமே பண்ணாது. சனி சாதாரணமாக மகர கும்பராசிகளுக்கு சொந்த வீடுங்கிறதுனால அதிகமாக கெடுக்க மாட்டான், ஏழு நாட்டு சனியாக இருந்தாலும். ஆனாலும் இந்த கடைசி 6 மாதங்கள் நமக்கு குருவனுடைய பார்வை 11ஆம் வீட்டுக்கு இருக்கிறதுனால, நமக்கே இருக்கிறதுனால, மகர ராசிக்கு லக்னத்துக்கு இருக்கிறதுனால குரு தசையில் இந்த சனியினுடைய 6 மாதங்கள் நமக்கு நிச்சயமாக லாபமாகத்தான் அமையும். அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். இதுவரையில் பட்ட கஷ்டங்கள் விலகுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாகத்தான் தென்படுகிறது. அடுத்தது புதன் திசை. சனி திசைக்கு அடுத்து புதன் திசை கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் இருக்குது. எப்போ வரும் அப்படின்னா 35 மொத்தம் 53 7 60, ஏன்னா கிட்டத்தட்ட 60 வயசுக்கு மேலே தான் புதன் திசை வருது. இந்த புதன் திசை சனி புதன் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது சார். கொஞ்சம் காலம் இருந்தாலுமே இந்த 6 மாத காலங்களுக்கே ஒரு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியனாகத்தான் புதன் திசை நமக்கு அமைந்திருக்கிறது.
புதன் நமக்கு அமைந்திருக்கிறார். ஏன்னா புதன் நமக்கு 6க்கும் 7 8 9க்கும் உடையவன் இருந்தாலுமே இந்த புதன் தசை நம்ம இருந்ததுன்னா சனி இரண்டாம் வீட்டுக்குடையவன், நமக்கும் இரண்டாம் வீட்டுக்குடையவனான சனி சொந்த வீட்டில் இருந்து ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் புதனுடைய தசை இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல கடைசி லெக்கில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு காம்பினேஷனை கொடுக்கிறது தான் சனி அமைந்திருக்கு. அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை இப்போ நல்லா இருக்கும். 18 3 22 வயசில் வரக்கூடிய குரு தசை. குருவினுடைய பலாபலன்கள் நமக்கு எப்படி இருக்கிறது அதை பொறுத்து இந்த 6 மாதம் இந்த சனி குரு காம்பினேஷன், சனி பரிவர்த்தனையாக இருந்தாலும் சனி குரு பரிவர்த்தனையாக இருந்தாலும் பார்வை இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு இந்த 16 வருஷ குரு தசை நமக்கு, அதுவும் இந்த கடைசி லாஸ்ட் லெக்கில் சனி ஏழரை நாட்டு சனி விட்டு போகிற போது நம்ம வீட்டில் இருக்கிற வேற ஒருத்தர் நம்ம பார்க்கிற அவருடைய தசை நடந்துருக்கு அப்படிங்கிறதுனால, அதுவும் லாபஸ்தானாதிபதி 2க்கும் 11க்கும் உடையவன், சாரி 12க்கும் 3க்கும் உடையவன், அவன் இப்போ 6ல் இருக்கான். அதனால் 12க்கும் 3 அதுவே மறைவிட ஸ்தானம், 6ம் மறைவிட ஸ்தானம். அப்படி இருக்கக்கூடிய குரு அவருடைய தசையை நமக்கு நடந்ததுன்னா சனி கொஞ்சம் சட்டிலாக அடக்கி வாசிச்சு கொடுக்கச்சே நன்மையை செய்து விட்டுத்தான் போவான். நம்ம கேட்கவே வேண்டாம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சனியினுடைய தசையில் இருப்பவர்கள் அவர்களுக்கு இந்த 19 வருஷம் ஆட்டி படைக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். இரண்டாம் வீட்டுக்குடையவனானவன் நமக்கும் உடையவனானவன் இரண்டாம் வீட்டில் இருக்கான். ஆனாலும் லக்னாதிபதியாக இருந்தாலும் ராசியாதிபதியாக இருந்தாலும் அந்த ஏழை நாட்டு சனி இருந்தாலும் இந்த 7.5 வருடங்கள் கொஞ்சம் ரொம்பவே அசைச்சு பார்த்துருப்பான். ஏன்னா நாம் பிறந்தது செவ்வாயினுடைய கால், மிருகசீஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய காலில் பிறந்திருக்கோம். அந்த செவ்வாய் 4க்கும் 11க்கும் உடையவன். ஆனாலும் இந்த சனி போகும்போது சில பேருக்கு என்ன ஒரே ஒரு லாபத்தை பண்ணிட்டு போவான் இந்த 6 மாசத்துல அப்படின்னா, வீடு மனை வாகனம் வாங்கணும் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் இருப்பவர்கள் ஒரு புறவங்கரா மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு ஷேர் பிஸ்னஸை பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள், அந்த ஷேரில் போட்டிருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த 6 மாதத்தில் நல்லதொரு ஏற்றம் இருக்கும். டிசம்பர் ஜனவரியில் ஒரு தூக்கு தூக்கி கொடுத்துட்டு தான் சனி செல்லுவான். சனியுடைய பயிற்சி இருக்கும். நல்லதொரு காம்பினேஷனாக தான் இந்த 6 மாதம் நமக்கு அமைந்திருக்கும். கவலையே பட வேண்டாம். எஸ்பெஷலி அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், சனி தசையில் இருப்பவர்கள் இதுவரையில் பட்ட கஷ்டங்கள் நல்ல கஷ்டங்கள் தான் பட்டிருப்போம். இருந்தாலும் அந்த சின்ன திரை பெரிய திரை நிழல் இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு ராகு மீனத்தில் இருப்பதனாலும் சனி அடுத்து அங்கே செல்வதனாலும் அதற்கு முன்னதாக இந்த 6 மாதத்தில் அவர்களுக்கும் ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக சனி நிழல் இருட்டு அதிகமாக இருக்கக்கூடியது, இருட்டு சம்பந்தமானது தான் சனியும், அதை இருட்டு சம்பந்தமானது தான் நிழல் சம்பந்தமானது தான் திரைத்துறை, இசைத்துறை, கலைத்துறை. அதனால் அந்த காம்பினேஷன் இந்த 6 மாதத்தில் உழைப்பை அதிகமாக வாங்கி கொண்டு ஊதியத்தை பன்மடங்கு பெருகி கொடுத்து விட்டு செல்வான் என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு. சரி சார், அடுத்தது வரக்கூடியது புதன் திசை. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் திசை ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கொஞ்சம் சிரமத்தை தரக்கூடியதாகத்தான் 6 மாதம் இருக்கான். அடுத்தது போகக்கூடிய இடமும் சனி பெயர்ச்சியும் புதனுடைய காம்பினேஷனில் தான் இருக்குது. புதனுடைய பார்வை சனிக்கும், சனியனுடைய பார்வை புதனுக்கும் இருக்கிறது. சனியனுடைய பார்வை புதனுடைய வீட்டுக்கு இருக்குது. அடுத்தும் மோசமாகத்தான் இருக்கும். அதனால் புதன் தசையில் இருப்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. ஆனால் மகர ராசிக்காரர்கள் சனி பயிற்சிக்கு அப்புறமாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ கொடுக்கக்கூடிய ரிலீஃபு நம்மளுக்கு நல்ல விஷயத்தை தந்தாலும் அது மன நிறைவை தருமா என்பதுதான் ஒரு கேள்வியாகத்தான் அமைந்திருக்கிறது புதன் தசையில் இருக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு. இதெல்லாம் சரி சார், இந்த ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? முதல்ல சனி நம்ம, ஏன்னா சனி தான் நமக்கு ராசி அதிபதி, லக்னாதிபதி. அதனால் சனியினுடைய கருணை நமக்கு இருக்கணும். ஏழு நாட்டு சனி இருந்தாலும் அதனால் சனியை நாம் வணங்கி வர வேண்டும். விநாயகரையோ ஆஞ்சநேயரையோ, ராமர் சீதை லக்ஷ்மணரோடு கூடிய ஆஞ்சநேயரை நாம் பிடித்து கொள்வது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சனியினுடைய அந்த காம்பினேஷன் நமக்கு மிக உயர்வை தரக்கூடியதாக அடுத்த 6 மாதம் அமைந்திருக்கிறது. அதனால் நம்ம இதை செய்ய வர வேண்டும். இரண்டாவது, இந்த திருப்பதி போயிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கு ஏற்றமானது இடம் திருப்பதி பகவான். சனிக்கிழமைகளில் ரொம்ப கஷ்டம் சனிக்கிழமைகள் நம்ம போகிறது போயிட்டு வர்றதுங்கிறது. அது அப்படி இல்லைன்னா மற்ற நாளில் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அந்த திருப்பதி சென்று வரும்போது ஒரு கயிறு கிடைக்கும், கருப்பு கயிறு. அந்த கயிறை வாங்கி வருதல் என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. கையில் கட்டிட்டோம்னா ஒரு கருப்பு கயிறை காலில் கட்டிக்கிறத விட கையில் கட்டிக்கிறது எனக்கு என்னமோ நல்லதுன்னு படுறது. அதை நாம் செய்து வந்தோமேயானால் இந்த 6 மாதத்தில் நல்ல ரிலீஃப் இருக்கும். போகும்போது சனி மகர ராசிக்காரர்களுக்கு நல்லதையே கொடுத்துவிட்டு நல்லதையே செய்துவிட்டு செல்வான் என்பது 6 மாதம் ஏற்றமாகத்தான் இருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகம் வேண்டாம். நன்றி, வணக்கம். வேறொரு காணொலியில் சந்திப்போம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.